ரவி பார்த்தீங்கன்னா முத்து மீனாக்கு கோவிலில் நடந்த திருமண போட்டோவை பெருசா ஃப்ரேம் போட்டு அதை கிஃப்டா கொடுக்குறாரு. அதை பார்த்தா முத்து மீனா ரெண்டு பேருமே சந்தோஷப்படுறாங்க. அப்ப ஸ்ருதி பார்த்தீங்கன்னா முத்து மீனாவை பத்தி உங்க மனசுல என்னெல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தரா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேமராவை ஆன் பண்ணி அதை வீடியோ எடுக்கிறாங்க. அப்ப மனோஜ் சொல்றாரு, இவங்க ரெண்டு பேருமே எனக்கு தான் thanks சொல்லணும், என்னாலதான் இவங்க ரெண்டு பேத்துக்குமே கல்யாணமே நடந்துச்சு. வேலை இல்லாம குடிச்சிட்டு சுத்திட்டு இருந்த இந்த முத்துவுக்கு வேற யார் பொண்ணு தருவாங்க, அதனால இவன் தான் எனக்கு thanks சொல்லணும் அப்படின்னு சொல்லி மனோஜ் சொன்னதை கேட்டு ரோஹிணி விஜயாவும் பாத்தீங்கன்னா விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதி பாத்தீங்கன்னா ரோஹிணியை பேச சொல்றாங்க. அப்ப ரோஹிணி இருந்துட்டு, ஒரு புருஷனை திருத்தி மாத்திர பவரை பாத்தீங்கன்னா பொண்டாட்டி கிட்டதான் இருக்கு. ஆனா ஒரு வருஷம் ஆகியும் முத்துவை மீனா மாத்த முயற்சி பண்ணவே இல்லை, அடுத்த வருஷமாவது முத்து மாறுவாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்றாங்க. அதை கேட்ட ஸ்ருதி, நீங்க அவங்கள பாராட்டுறீங்களா திட்டுறீங்களானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே இப்ப நான் முத்து மீனாவை பத்தி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுறாங்க. இந்த வீட்டுல மீனா தான் எனக்கு சப்போர்ட்டு, மீனா இல்ல அப்படின்னா எங்க கல்யாணமே நடந்திருக்குமான்னு கூட தெரியல. ஆனா முத்து மாதிரி ஒரு ஆள் கூட எப்படித்தான் லைஃபை ஷேர் பண்ணிட்டு போறாங்களோ மீனா, ரொம்ப கஷ்டம்தான். ஆனா மீனா ரொம்ப ஸ்ட்ராங்கான லேடி அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் முத்து கூட அவங்களால ஒரு வருஷத்தை கடந்து வந்திருக்க முடிஞ்சிருக்குது. அந்த வகையில மீனாவை நம்ம பாராட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரவி பேசுறாரு, இவங்க ரெண்டு பேருமே பர்ஃபெக்டான ஜோடி. நான் பிறந்ததுல இருந்து முத்துவை பார்த்ததுக்கும் இப்ப கடந்த ஒரு வருஷமா முத்துவை பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அது எல்லாத்துக்கும் காரணம் மீனா அண்ணிதான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அண்ணாமலை பேசுறாரு, இவங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் ஆனது என்னவோ ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில தான். அதனால இவங்க வாழ்க்கை எப்படி இருக்குமோன்னு எனக்கு பயமாவே இருந்துச்சு. ஆனா இப்ப ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சுட்டு சந்தோஷமா வாழ்றாங்க. இதே மாதிரி அவங்க எப்பவுமே சந்தோஷமா வாழணும்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேத்தையுமே வாழ்த்துறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விஜயாவை பேச சொல்றாங்க. இவங்களை பத்தி பேச என்ன இருக்கு, ஜாடிக்கேத்த மூடி மாதிரி தான் ரெண்டு பேருமே அவ்வளவு பேச பேசுறாங்க. அந்த முத்து மூலம் பேசினா இந்த மீனா ஜான் பேசுவா. இவ கல்யாணமாகி இந்த வீட்டுக்கு வர வரைக்கும் இந்த தெருவுல இந்த வீட்டை பத்தி யாருக்குமே தெரியாது. இவ வந்த பிறகுதான் வாரத்துக்கு ஒரு பிரச்சனை. ஆனா எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் இவ அதையெல்லாம் எதிர்த்து நிக்கத்தானே செய்யறா. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அடிச்சு தூக்கி போயிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தன்னையும் மீறி மீனாவை ரொம்ப பெருமையா பேசுறாங்க விஜயா. அது மட்டும் இல்லாம ஸ்கூல் பசங்க மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா காந்த மாதிரி ரெண்டு பேரும் ஒட்டிக்குவாங்க. விஜயா சொன்னதை கேட்ட ரோஹிணி பாத்தீங்கன்னா, என்ன ஆண்டி இந்த மீனாவை இப்படி பாராட்டி பேசுறாங்களே அப்படின்னு சொல்லி எரிச்சலோட பாத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்துவை பேச சொல்லும் போது முத்து சொல்றாரு, ஆரம்பத்துல எனக்கும் மீனாக்கு செட்டே ஆகல. எங்க வீட்டுல நானும் ஒரு உயிரில்லாத பொருள் மாதிரி தான் இருந்தேன். நானும் ஒரு மனுஷன்னு அடிக்கடி எனக்கு ஞாபகப்படுத்துறதே எங்க அப்பா தான். ஆனா மீனா என் வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் எனக்கே என்ன பிடிச்சிச்சு. ஜல்லிக்கட்டுல அடங்காத காலை ஒருத்தருக்கு மட்டும்தான் அடங்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் என்னையும் மீனா மாத்திட்டான்னு சொல்லிட்டு முத்து வெக்கப்பட்டுட்டே சொல்றாரு. அதுக்கப்புறம் மீனாவை பேச சொல்றாங்க. அப்ப மீனா இருந்துட்டு, ஆரம்பத்துல என்னோட வாழ்க்கையை நினைச்சா எனக்கே பயமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு இவரோட நல்ல குணம் தெரிய ஆரம்பிச்சது. மாமாவும் என்னோட அம்மாவும் எனக்கு நல்ல வாழ்க்கை தான் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இவர் ஒன்னும் அப்படி ஒன்னும் கெட்டவர் கிடையாது. இவருக்கு பாதியில இருந்து தான் இவ்வளவு கோவம் வந்திருக்கு. அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லி மீனா பேச ஆரம்பிக்கும் போது மனோஜ், முத்து, விஜயா, அண்ணாமலைன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாத்தோட முகமும் மாறிடுது. அப்ப மீனா சொல்றாங்க, அதுக்கான காரணம் என்னன்னு தான் எனக்கு இது வரைக்கும் தெரியல.
ஆனா இவர்கிட்ட கேட்டும் அவர் என்கிட்ட சொல்லவே இல்லை. ஒருவேளை இவர் என்ன முழுசா இனி பொண்டாட்டியை ஏத்துக்கலேன்னு நினைக்கிறேன், இவரே இந்த விஷயத்தை எப்ப சொல்லுவாருன்னு நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு மீனா சொல்லவும் அதை கேட்டு மனோஜ் விஜயா பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியில நின்றுட்டு இருக்காங்க. அப்ப ரோஹிணி பார்த்தீங்கன்னா மீனா என்ன சொல்ல வரான்னு தெரியாம அவங்களே கவனிச்சிட்டு இருக்காங்க. அப்ப வீட்டுல இருக்கிற எல்லாருமே சீரியஸா முகத்தை வச்சுட்டு இருக்கிறத பார்த்த முத்து மீனாவை பார்த்து நீ எப்பவுமே வாழ்க்கையில முக்கா பொண்டாட்டியா தான் இருப்ப அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட அண்ணாமலை ஏன் முத்து அப்படி சொல்ற அப்படின்னு சொல்லவும் இல்லப்பா இவ விட்டா பேசிட்டே இருப்பா, போதும் எல்லாரும் பேசுனது, ஆட்டத்தை கிளச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. அப்ப ரவி இருந்துட்டு இன்னி அத்தை பேசவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மாவை பேச சொல்றாங்க. அப்ப கரெக்டா பாத்தீங்கன்னா சத்யா வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாரு. அதை பார்த்த முத்து கோவப்பட்டுட்டு சத்யா பக்கம் போகவும் மீனா பார்த்தீங்கன்னா முத்துவோட கையை பிடிச்சி தடுத்து நிறுத்துறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போறதுங்கிறத நம்ம கம்மிங் எபிசோட்ல பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.